இப்படி ஒரு புது கோணத்துல சிந்திக்கிறது இன்னைக்கு கெப்பாசிட்டி இல்லை. சுன்ன ஜமாத்துல அன்னைக்கு உலமாக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு வந்து அந்த உலமாக்கள் இருக்கலாம், மீடியா வெளிச்சத்துல வராமல் இருக்கலாம், அல்லாஹ் அறிஞ்சவர்கள் எங்கேயாவது உக்காந்துட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு மதரசால ஒரு ஓரமாக இருக்கலாம். அப்போ இந்த கெப்பாசிட்டி இன்னைக்கு வந்து அந்த மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த உலமாக்களுக்கு இல்லாதனால அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு இல்லைன்னா யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு யாருனாலையுமே இது முடியாது, இப்படி ஒரு செயலே செய்யக்கூடாதுன்றாங்க. அப்போ இவர் என்னென்ன சொல்றாரு, ஹதீஸ் கொண்டு வரல, சஹாபாக்களுடைய சொல்லு கொண்டு வரல, முஃபஸிரீன்களுடைய விளக்கம் கொண்டு வரல, ஆனா இது ஒரு தப்சீருங்கிற. அப்ப என்ன அர்த்தம், எல்லாம் புதுசா இவரா தானே சிந்திக்கிறாரு. அப்படி சிந்திக்கிறது சலஃபுகளுக்கு மாற்றமா சிந்திக்கவே கூடாது குரான் அப்படின்னா, அப்போ குரான் ஏமாத்துறாங்க, புரியுதா இல்லையா? அப்போ இது எல்லாமே பொய். நிறைய வந்து பித்தலாட்டங்கள் வந்து இவங்க பண்றாங்க. அவருடைய சில கருத்துக்களை பார்த்துட்டு இன்ஷால்லா நம்ம அந்த இதுக்கு போயிடுவோம், சூறாவுக்கு போயிடுவோம். அவர் சில கருத்துக்கள் சொல்றாரு, அதில் அந்த புக்கில் இருந்து சில பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து சொல்கிறோம். அவர் அதாவது நம்ம சொல்கிறோம், நாம இன்னைக்கு சொல்கிற கருத்துக்களை அவர் சொல்லிட்டு இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவர் சொல்கிற கருத்துக்களை தான் நாம சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் யார்? இவர் தேவ்பந்துடைய பெரிய ஒரு உஸ்தாத். இவர் சாதாரண ஆலிம் கிடையாது. மதரசாவை வந்து அவர் வந்து தலைமையேற்று நடத்தியிருக்கிறாரு. ரெண்டு பத்திரிகைகள், தேவ்பந்த் மதரசாவுடைய பத்திரிகைகள் நடத்தியிருக்கிறாரு. சாதாரண லேஸ்பட்ட ஆள் கிடையாது. குரான் தப்சீர் எழுதியிருக்காரு, சாதாரண ஆள் கிடையாது. அவர் சொல்றார், தஜ்ஜால் என்பவன் இறைவன் கொடுத்த ஆற்றல்களை பயன்படுத்தி இறைவனை மறுக்க வைப்பவன், இறைவனுக்கு எதிராக மனித குலத்தை கலகம் செய்ய வைப்பான். தஜ்ஜால் வந்து என்ன பண்ணுவான், அல்லாஹ் கொடுத்த ஆற்றல்களை வச்சு அல்லாஹ் மறுக்க வைப்பான். அப்ப இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன பண்ணுது? இப்போ இவங்களுக்கு ஏது இந்த ஆற்றல், அல்லாஹ் கொடுத்த ஆற்றல், அதை வச்சே இறைவன் இல்லைங்கிறான். விஞ்ஞானபூர்வமாக இறைவன் நிரூபிக்கப்படலைங்க அப்படிங்கிறான். இதையெல்லாம் பார்க்கும் ஒருவனுக்கு அவர் சொல்றாரு, அப்ப இந்த தஜ் இந்த செயல்கள் எல்லாம் பார்க்கும் ஒருவனுக்கு ஈமான் என்று ஒன்று இருந்தால் அவனின் இந்த மிஷனை பார்த்து ஹதீஸ்களில் கூறியிருப்பது போல் முதல் பார்வையிலேயே தெளிவான குஃப்ர் என்பதை புரிந்து கொள்வான். இந்த உலகம் போற போக்க பார்த்துட்டு அந்த நெத்தியில காஃப்ரேரேன்னு எழுதியிருக்கும்ல, அது பளிச்சுன்னு அவன் புரிஞ்சுக்குவான், இது வந்து குஃபுரை நோக்கி போயிட்டு இருக்குது, இந்த வாழ்க்கை முறை வந்து குஃபருடைய வாழ்க்கை முறைன்னு தெளிவாக புரிஞ்சுக்குவாங்கிறேன். அப்போ தஜ்ஜாலுடைய நெத்தின்னு நெத்தி குறிப்பில்லை பாருங்க இவங்க, இந்த சிஸ்டமுங்கிறாங்க. தஜ்ஜால் வருவான், நேரில் அவன் வருவான், வரும்போது அவன் நெத்தி பார்ப்போம் இன்ஷால்லா, அது வேற ஸ்டோரி. ஆனால் அவனுடைய சிஸ்டமை கூட நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும், ஆனால் அதுக்கு ஈமான் இருக்கணுங்கிறார். அவன் சொல்றார், கடந்த இரண்டு மூன்று நூற்றாண்டுகளாக மேற்குலகமும் அமெரிக்காவும் இயற்கை விதிகளை தமது கட்டுப்பாட்டுக்குள் படிப்படியாக கொண்டு வந்து சிறிது சிறிதாக முன்னேறுவதை நாம் பார்க்க முடியும். அதாவது இந்த இயற்கை இருக்குல்ல, இயற்கை வந்து இவங்க கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. கண்ட்ரோல் எடுத்து இவங்க என்ன பண்றாங்க, நிறைய விஷயங்களை இவங்க வந்து இயற்கைக்கு மாறமா ஜெயிச்சு காட்டுறாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம ரெண்டு மூன்று நூற்றாண்டுகளா இந்த செயல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடவுள் நம்பிக்கை மேல் இவர்களுக்கு இருக்கும் வெறுப்பும் இறைவனின் கட்டளைகளால் கட்டளைகள் மேல் இவர்களுக்கு ஏற்பட்டுள்ள எரிச்சலையும் படிக்க தெரிந்த மற்றும் தெரியாத ஒரு மூமின் கூட காஃபேரே என்று பறித்துவிட முடியும். ஆனால் அதற்கு ஈமான் தேவை. அவர் சொல்றார், இதை வந்து ஒரு மூமின் வந்து அழகாக கண்டுபிடிச்சிருவான். இவங்க கடவுள் பேரை சொன்னா இவங்களுக்கு காண்டாவுதா, இறைவன் இறை நம்பிக்கையாளர்னா எந்த காலத்துல வந்து என்ன பேசிட்டு இருக்கிறேங்கிறான். அப்ப இது தெளிவா இவன் குஃப்ரை நோக்கி அழைப்புறான், அழைப்பு விடுக்கிறானுங்க. இந்த இந்த மேற்கத்திய கலாச்சாரம் குஃப்ரை நோக்கி கூப்பிடுதுன்னு ஒரு படிக்க தெரியாதவனுக்கு கூட சொல்லிட முடியும். இறைவனை பத்தி பேசினாலும் உனக்கு கடுப்பாவது, இது என்ன, இதுக்கு பேர் என்னது, குஃபுர் இல்லாம என்ன? அப்ப அது சொல்ற, நாங்கள் தான் உண்மையான கடவுள் என்று இவர்கள் சொல்லவில்லையே தவிர தங்களை விட மேலான ஒரு சக்தி இந்த உலகத்தில் இருப்பதை இவர்கள் ஏற்பதே இல்லை. தனக்கு மேல ஒரு சக்தி இருக்குன்னு இவன் நினைக்கிறானா? இல்ல. அப்ப என்ன அர்த்தம்? தன்னை கடவுளா நினைக்கிறான்னு அர்த்தம். கடவுளுக்கு டெஃபினேஷன் என்ன? அனைத்தையும் மிகைத்தவன் அப்படின்னு. அப்ப அனைத்தையும் மிகைத்தவனா நீங்க இன்னைக்கு தன்னை இவங்க நினைக்கிறாங்க. அப்ப நினைக்கும் போது கடவுள்னு சொல்லிட்டாங்க. இது குஃப்ரு, இது தெளிவான நிராகரிப்பு அப்படிங்கிறார். தஜ்ஜால் மனிதனாக வருவது தனி விஷயம். அவர் சொல்றார், தஜ்ஜால் மனிதனா வருவான், அது தனி விஷயம், அதை நம்ம மறுக்கல. இதைத்தான் பிஜே எல்லாம் போட்டு சிண்டு முடிச்சு விட்டுருவார். டிவியை பார்த்து தஜ்ஜாலுன்ட்டாங்க, டெக்னாலஜியை பார்த்து தஜ்ஜாலுன்ட்டாங்க. தஜ்ஜால்னா அவ அதை சொல்லலை, தஜ்ஜாலுடைய ஃபித்னாவுடைய ஒரு பகுதின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் மக்களை ஏமாத்துறது அது சொல்றாங்க. அவர் சொல்றாரு, தஜ்ஜால் தனி மனிதன் மனிதனாக வருவது தனி விஷயம், ஆனால் அவன் எந்த ஃபித்னாவை உலகில் ஏற்படுத்துவான் என்று ஹதீஸ்கள் கூறுகின்றதோ அதன் ஆரம்ப கட்ட அது ஆரம்ப கட்ட அளவில் தொடங்கிவிட்டதை நாம் ஒப்புக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. தஜ்ஜாலுடைய ஃபித்னா தொடங்கிருச்சுங்கிறார். எவ்வளோ நாளா? இரநூறு முந்நூறு வருஷமா அது நடந்துட்டு இருக்குது. கண்கூடி அதனுடைய இதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஃபித்னாக்களினால் பரப்பப்படும் விஷத்திற்கான மருந்து இந்த கஹ்ஃப் சூராவில் வசனங்களில் இடையே மறைந்து உள்ளது. அதை நாம் தேடி பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ சூறாக்குள்ள கோடுவாடு முறையில் சொல்லப்பட்டிருக்குது. அதை நாம தான் ஃபிட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த அதுக்குண்டான மாற்று மருந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்குங்கிற. அப்போ இவருடைய அந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு சொல்றாங்கல்ல, அது வந்து தப்பு தப்பு, புதுசாக ஆய்வே பண்ணக்கூடாதுன்ட்டு. எப்படி எவ்வளோ புதுமையாக அவர் ஆய்வு பண்ணியிருக்கிறார், எவ்வளவு முற்போக்கு சிந்தனை இவருக்கு இருக்கு. அதான் சொல்றேன், இந்த மார்க்கத்தை புதுப்பிச்சு கொடுக்கக்கூடிய அந்த உலமாக்கல்ல உலமாய ஹக்கில் ஒருத்தர் இருந்திருக்கிறார். இப்படிப்பட்ட உலமாக்கல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. எல்லாம் ஏதாவது உருதுல இருக்கு புக்கு. அவ தமிழ்ல இவங்க கொண்டு போய் சே முனாசிர் ஹசன் கீழ கீலானி பத்தி தெரியுமா யாருக்காவது? தெரியாது. இவங்க தம்பட்டம் அடிச்சுக்குவாங்க, எண்பதுகளிலே அப்படிம்பாங்க. இவங்க பாட்டுக்கு இவங்க பீத்திக்கிட்ட தான் தெரியும், நான் இங்கே அடி வாங்கினேன், அங்கே வா அடி வாங்கினேன்னு. இப்போ ஊருக்குள்ள போய் முசீபத்து இழுத்து அப்புறம் அடி வா அடி கொடுக்க தான் செய்வான். அப்போ அது பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து இப்படி தம்பட்டம் அடிச்சுட்டு இப்படி போயிடுறாங்க. இதுதான் ஸ்டோரி. அப்போ புரிஞ்சுக்கணும், இந்த வியூ வந்து இருக்கு, ஆதி காலத்துலேருந்தே இருக்கு. இதே காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா இவர் அபுல் கலாம் ஆசாத் அவருக்காக சூராக் தப்சீர் எழுதுறார். அவர் ஒரு தப்சீர் எழுதுறார். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும் அந்த தப்சீர். அதுலேயும் அவர் யாஜூஜ் மாஜூஜ் பற்றி முதல் முதல்ல கொண்டு வந்தது அவர் தான் கஹப் சூரால. அல்லாமா இக்பால் ஃபர்ஸ்ட் கொண்டு வர்றார் தன்னுடைய கவிதையில். ரெண்டாவது இவர் கொண்டு வர்றார்.
அப்புறம் இவரும் பாரு சுன்னத்து. அப்ப எல்லாருமே பாருங்க இஜ்மா இஜ்மாங்கிறாங்களா, அந்த காலத்துல இஜ்மாவே ஆயிருச்சு. யாஜூஜ் மாஜூஜ் சப்ஜெக்ட் அவங்க எழுதி முடிச்சு தூக்கி போட்டு போயிட்டாங்க. இந்த காலத்தில் நம்ம தூங்கிட்டு இருந்துட்டு எந்திரிச்சு பார்க்குறோம், யாஜூஜ் மாஜூஜ் சப்ஜெக்ட் நமக்கு புதுசாக தெரியுது. அப்போ இது ஒரு விஷயம், அடிப்படையான விஷயம். இதை ஒரு பக்கம் சைடில் வச்சுக்கோங்க. இப்போ சூறாவை வந்து ஆரம்பிக்கலாம். அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹில்லஸி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப் வலம் யஜ்அல் லஹு இவஜா. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அவனே தன்னுடைய அடியார் மீது இந்த வேதத்தை இறக்கி அருளினான். இதில் எவ்வித கோணலையும் அவன் வைத்திடவில்லை. முதல்ல எட்டு வசனங்கள் அப்படியே படிச்சிருவோம், அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான விளக்கத்தை பார்ப்போம். அப்போ புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, அவனே தன்னுடைய அடியார் மீது இந்த வேதத்தை இறக்கி அருளினான். இதில் எவ்வித கோணலையும் அவன் வைத்திடவில்லை. ஹய்யுமன் லியுன்சிர பாசன் ஷதீதன் மன் லதுன்ஹு வயுபஷிரல் மோமினீன் அல்லஸீன யஅமலூனல் சாலிஹாத் அன்னலஹும் அஜ்ரன் ஹசனா. அது உறுதியானது. அவனிடத்திலிருந்துள்ள கடினமான ஒரு வேதனையை பற்றி அச்சமூட்டுவதற்காகவும் சாலிஹான நற்செயல்கள் செய்யும் மூமின்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு அழகிய நற்கூலி இருக்கிறது என்று நன்மாராயம் கூறுவதற்காகவும் இந்த குரானை அருளினான். மா கிசீன ஃபீஹா அபதா, அதை என்றென்றும் பெற்று கொண்டிருப்பார்கள் என்று நற்செய்தி அளிப்பதற்காகவும் அருளினான். வயுன்சிரல் லசீன காலு அத்தஹஸல்லாஹ வலதா, மேலும் அல்லாஹ் தனக்கொரு மகனை ஏற்படுத்தி கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் மாலஹும் பிஹி மின் இல்மி வலாலி ஆபாஇஹிம் கபுரத் கலிமத்தன் தஹ்ருஜு மின் அஃப்வாஹிஹிம் இன் யகூலூன இல்லா கசிபா. அதை பற்றிய எந்தவித ஞானமும் அவர்களிடம் இல்லை, அவர்களுடைய மூதாதையரிடமும் இருக்கவில்லை. அவர்களின் வாயிலிருந்து வெளிப்படுகின்ற இந்த பேச்சு எத்தனை மோசமானது! அவர்கள் வெறும் பொய்யைத்தான் கூறுகின்றார்கள். பல அல்லக பாஹியுன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யூமினு பிஹாசல் ஹதீசி அஃப் அசஃபா. இந்த அறி இவர்கள் இந்த அறிவுரையின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை என்றால் இவர்களின் பின்னால் கவலைப்பட்டு உமது உயிரையே நீங்கள் மாய்த்து கொள்வீர் போல் இருக்கின்றதே. இன்ன ஜஅல்னா மா அலல் அர்ஸி ஜீனத்தன் லஹா லினப்லுவஹும் ஐயஹும் அஹஸன அமலா. நிச்சயமாக நாம் இப்பூமியின் மீதுள்ள அனைத்தையும் அதற்கு அலங்காரமாக ஆக்கியுள்ளோம். இவர்களில் மிகவும் சிறந்த செயலை செய்பவர் யார் என்று இவர்களை சோதிப்பதற்காக. வ இன்ன லஜாஇலூன மா அலைஹா சஈதன் ஜுருசா. இறுதியில் நின் திண்ணமாக நாம் இவை அனைத்தையும் வெற்று திடலாக ஆக்கிட இருக்கின்றோம். இது ஒரு எட்டு வசனங்கள் அல்லாஹ் வந்து பேசுறான். அப்ப இதுல முதல் வசனத்தை எடுத்துக்குவோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லான்னு தொடங்குது. இது பனி இஸ்ராயலுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் தப்சீர் எடுக்கும்போது அது எல்லாமே அதில் பார்த்துருவோம். இப்போ இங்கே டைரெக்டாக சப்ஜெக்ட்லேருந்து போயிடுவோம். அல்ஹம்துலில்லா, இதுதான் இந்த சூறாவுடைய ஒரே கருத்து, மொத்த கருத்து அவ்வளோதான்.
அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இந்த சூறாவுடைய ஆரம்பமும் இதுதான், எண்டும் இதுதான், இந்த சூறாவுடைய மைய கருத்தும் இதுதான், இந்த வானம் பூமியுடைய மைய கருத்தும் இதுதான். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே அல்லாஹ்வுக்கு, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அப்போ இதுல வந்து என்ன ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அல்ஹம்துலில்லாஹ் தான் இன்னைக்கு பிரச்சனை. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் உலகம் சொல்லுதா? இந்த வானம் பூமியை பார்க்குது, பார்த்துட்டு இன்னைக்கு விஞ்ஞானிகள் எல்லாமே பார்க்குறாங்க, பார்த்துட்டு என்ன சொல்றாங்க? அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாங்களா? இது வந்து தன்னால உருவாச்சுங்கிறாங்க. புரியுதா இல்லையா? இப்போ இங்க சேலஞ்சே எங்க வருது பாருங்க. இப்போ குஃப்ருடைய காலகட்டத்தில் தான் இந்த சூரா வந்து வழிகாட்டுங்கிறான் அல்லாஹ். குஃப்ருக்கு சரியான சம்மட்டி அடியது அல்ஹம்துலில்லாஹ். இது அல்லாவையே சார்ந்து இருக்கு. அல்லாஹ் தான் படைச்சாங்கிறத ஒத்துக்கணும், அதுக்கப்புறம் அவனை புகழணும். இதுதான் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இந்த உலகம் என்ன பண்ணுது? அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல மாட்டேங்குது. அதனால அல்லாஹ் சொல்றான் அல்ஹம்துலில்லாஹில்லஸி. அல்லாஹ் என்ன சொல்றான்? புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது, அவனே தன்னுடைய அடியார் மீது இந்த வேதத்தை இறக்கியுள்ளான். அப்ப ரசூல்லாவை தன்னுடைய அடியாருங்கிறான். நான் அல்லாஹ், எனக்கு எல்லா புகழும், இவர் என்னுடைய அடியாரு, இந்த கிதாபு நான் இறக்குனது, இது இறைவனுடைய வார்த்தை. இது இந்த உலகம் ஏற்குதா? ஏற்கல. ரசூல்லாவை இறை தூதரா ஏற்குதா? ஏற்கல. இதைத்தான் அல்லாஹ் வந்து மெயின் விஷயமா வைக்கிறான். வச்சுட்டு சொல்றான், இதில் எவ்வித கோணலையும் நாம் ஏற்படுத்தவில்லை. இப்போ ஃபர்ஸ்ட் அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற அந்த சப்ஜெக்ட் டார்வினுடைய தியரிக்கு அடி கொடுக்குது. டார்வினுடைய தியரி பொய்யே. அவன் என்ன சொல்றான்? இது வந்து தன்னால உண்டாயிருச்சு, ஒன்றும் இல்லாத ஒரு பொருள் எல்லா பொருளையும் உண்டாக்கிருச்சான். என்ன சொல்றான்? இந்த ஆரம்பத்துல முதல் பொருள் இருந்தானே எல்லா பொருளும் உருவாச்சு, எப்படா ஒரு பொருள் இருந்து இத்தனை பொருள் உருவாகி இருக்க முடியும்? அந்த ஒரு பொருளுக்குள்ள அப்படி என்ன ஆற்றல் இருந்தது? அது வேணும்ல. அந்த ஒரு பொருள் அப்படி என்ன ஆற்றல் இருந்துச்சு, அதுல இருந்து இத்தனை உயிர்கள் பல்கி பெருகிச்சு அப்படின்னா அந்த ஒரு பொருளுக்குள்ள ஒரு ஆற்றலும் இல்லை அப்படிங்கிறான். இது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான, எவ்வளவு ஒரு கேனத்தனமான ஒரு சிந்தனை. இப்ப இந்த சிந்தனை என்ன சொல்றான்? இந்த சிந்தனையை நம்மளை நம்ப வைக்கிறான். இதை நீங்க நம்பியே ஆகணும். சரிப்பா, நீ எப்படி நம்புற? அந்த ஒன்றுமில்லாத பொருளிலிருந்து உருவாகணும் போது நீ சாட்சியா இருந்தியா? இதிலிருந்து எல்லாமே படைக்கப்படும் போது நீ சாட்சியா இருந்தியான்னு அவன் என்னங்கிறான்? இல்லைங்கிறான். கண் கூட நீ பாத்தியானா இல்லைங்கிறான். இது பற்றி உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டா இல்லைங்கிறான். எப்படி சொல்றேன்னா எனக்கு இப்படி தோணுச்சு நான் சொல்றேங்கிறான். இதை ஒரு கணிப்பா நான் சொல்றேன், ஆனா இதுதான் நீங்க உண்மைன்னு நம்பணுங்கிறான். அப்ப இன்னைக்கு வந்து இது உலகம் முழுவதும் இந்த டார்வினுடைய இந்த தியரியை வச்சுக்கிட்டு தான் ப்ரூவ் பண்றான். இதை இந்த தியரியை பத்தி நிறைய ரிசர்ச் ஸ்காலர்கள் இதை பொய்ன்னு நிரூபிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த நண்பர் ரியல் ஃபேஸ் இருக்கார் இல்லையா, your real ஃபேஸுங்கிற அந்த யூடியூப் சேனல்ல டார்வின் தியரி பத்தி அக்கு வேற ஆணி வேற அவர் ஃபுல்லா அது போட்டிருக்காரு. கூடுதல் விவரங்களுக்கு அதை ஃபுல்லா உட்காந்து அதை பாருங்க. அந்த யூடியூப் சேனல்ல, அந்த ரியல் ஃபேஸ் யூடியூப் சேனல்ல டார்வின் தியரியை பற்றி ஒரு பிளேலிஸ்டே இருக்கும், அதில் போய் பாருங்க. அதில் டீட்டெயிலாக எல்லாத்தையுமே விளக்கியிருப்பாரு.
அப்ப இது பொறுத்த வரைக்கும் இதுதான் இந்த இன்னைக்கு நவீன உலகத்துடைய மீது முதல் ஃபித்னா எது? அல்லாவை வந்து அல்லாவை ஏத்துக்கிறது, ரசூல்லாவை ரசூல்னு ஏத்துக்கிறது, குரான் அல்லாவுடைய வேதம்னு ஏத்துக்கிறது. அப்ப அல்லாஹ் சொல்றான் இதில் எந்த கோணலும் இல்லைங்கிறான். இதில் எந்த கோணலும் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நல்ல மனசுக்காரன் ஒருத்தன் படிச்சான் அப்படின்னா கோணல் இல்லாம அது இறங்கிட்டே இருக்கும். குரான் வந்து ஒருத்தன் நேர்மையான சிந்தனையோட நல்ல எண்ணத்தோட ஒருத்தன் படிச்சான் அப்படின்னா கோணல் இல்லாத ஒரு கோண புத்திம்பாங்கள, உனக்கு கிறுக்கு புத்தி, உனக்கு கோணலாம் உனக்கு மைண்ட் செட் இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த மைண்ட் செட் இல்லாம ஒருத்தன் படிச்சான் அப்படின்னா இது நேரா இறங்கும். இது ஒருத்தனுக்கு இறங்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? குரான் கோணல்னு அர்த்தம் கிடையாது, நீ கோணலா இருக்கிறன்னு அர்த்தம். உன்னுடைய சிந்தனைகள் வந்து கோணலா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்ப இவர்கள் வந்து இப்ப இன்னைக்கு என்ன பண்றாங்க? கோணலான சிந்தனை கொண்டவர்களை உருவாக்குறாங்க. கோணலான சிந்தனை என்ன பண்றாங்க? பரப்பி விடுறாங்க. என்ன பண்றாங்க? வாழ்க்கை, இவங்களுடைய இந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கு? கோணலா இருக்கு. எல்லாமே கோணலா இருக்கு இவங்களது. சமூகமா இருக்கட்டும், வா ஒழுக்கமா இருக்கட்டும், குடும்பவியலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இவங்க என்ன பண்றாங்க? இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிகபட்சமா சோசியல் சயின்ஸுங்கிற அந்த சப்ஜெக்டை எடுக்கணுங்கிறாங்க. பாடத்திட்டங்கள்ல சமூக அறிவியல்னு ஒன்று இருக்கு. சமூக அறிவியல்னா என்ன? அதுல தான் அன்பு, பாசம், அம்மா அப்பா இதெல்லாமே அதுல தான் போதிக்கப்படும். அப்ப சமூக அறிவியல்ங்கிற ஒரு சப்ஜெக்டே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்போ மனிதன் வந்து மிருகமாகவே வாழ விடணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இவங்களுடைய சிந்தனை போகுது. இது காரணம் என்ன அப்படின்னா இவர்களுடைய செயல்கள் கோணலா இருக்கு. இவன் பார்க்கறான், நமக்கு சொல்றான் குரான் கோணலா இருக்குங்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்றான் குரான்ல கோணல் கிடையாது, நீ தான் கோணலா இருக்க, உன்னுடைய செயல்கள் தான் கோணலா இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அடுத்த அல்லாஹ் சொல்றான் கையிமன். இந்த குரானை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான்? இது உறுதியானது அப்படிங்கிறான். உறுதியானதுன்னு என்ன? குரான்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் மாற்றத்திற்கு உள்ளாகாதது. குரான்ல எந்த ஒரு டீட்டெயில் அல்லாஹ் சொல்லிட்டானோ அதுதான் ஃபைனல். சயின்ஸ்ல ஒரு டீட்டெயில் சொல்லிட்டா அது ஃபைனலா? புரியுதா இல்லையா? அப்போ குரான் இப்போ எங்க மோதரான் பாருங்க, அல்லாஹ் இது உறுதியானது, இதுல பேசக்கூடிய அனைத்து விஷயங்களும் உறுதியானது. இப்போ இந்த பரிணாம வளர்ச்சி கோட்பாடு இருக்குல்ல, இது உறுதியானதா?